ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. நம்ம வீடியோஸில் நிறைய வந்து கோல்டோட இம்பார்ட்டன்ஸ் பற்றி தான் மோஸ்ட்லி நான் வந்து பேசியிருக்கேன். என்ன மாதிரி நகை வாங்கலாம், எப்படி வாங்கலாம், என்ன மாதிரி சேமிப்பை வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் இருக்குது. நீங்கள் என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் நீங்கள் போய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஐடியாஸ் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு இன்றைக்கும் ஒரு நல்ல ஐடியாவோடு தான் இந்த வீடியோ ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ மொதல் நான் வந்து தங்கம் சேமிக்கிறேன், சேமிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்றவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு கூட இந்த வீடியோவில் வந்து சில டிப்ஸ் கிடைக்கும் அண்ட் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும் நான் சொல்ல போகிறது. ஸோ அதனால் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கோல் வந்து என்னன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் எல்லா வீடியோலேயும் வந்து ஃபஸ்ட்டு சொல்கிறதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன நோக்கத்துக்காக சேமிக்கிறோம் அப்படின்றத அதை திட்டமிட்ட பிறகு தான் நம்ம சேமிக்கணும். சரி, எல்லாரும் சேமிக்கிறாங்க நம்மளும் சேமிக்கிறோம் அப்படின்றது கிடையாது. ஏன்னா அந்த சேவிங்ஸை வந்து நம்ம சரியான முறையில் செய்யலைன்னா அப்படின்னா அதில் ஒரு சில நஷ்டங்கள் ஏற்படும். அப்படி என்ன தங்கத்தில் நம்மளுக்கு நஷ்டம் ஏற்பட போகுது அப்படின்னு உங்களுக்குள்ள டவுட் வரலாம். நான் ஆல்ரெடி வந்து நிறைய ஷேர் பண்ணியிருந்திருக்கேன். யார் கோல்ட் காயின் வாங்கணும், யார் ஆர்னமெண்ட்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். வேணா டிஸ்கிரிப்ஷனில் சில லிங்க்ஸ் கொடுக்குறேன், நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கோல் அப்படின்னா சில பேருக்கு வந்து குழந்தைங்க பெண் குழந்தைங்களுக்காக சேமிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. ஸோ அவங்க வந்து ஆர்னமெண்ட்ஸ் எதிர்காலத்தோட சேமிப்புக்காக சேமிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆர்னமெண்ட்ஸாக வாங்கிட்டு இருப்பாங்க, அதாவது கோல்டு நகையாக வாங்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி தங்க நகையாக வாங்குறது வந்து தப்பு கிடையாது. ஆனால் பெண் குழந்தைங்க இல்லை அப்படின்னும் போது எஜுகேஷனுக்காக தான் அவங்க வந்து சேமிக்கிறாங்க அப்படின்னும் போது ஆர்னமெண்ட்ஸை விட கோல்டு காயின் தான் பெஸ்ட்டு. இந்த மாதிரி ஒரு சில நோக்கங்களை வந்து நம்ம எதுக்குன்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ அப்படி ஒரு நோக்கத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா மாதம் மாதம் எவ்வளோ கிராம் வந்து சேமிக்க போகிறோம் அப்படின்றதையும் முடிவு பண்ணணும். கிராம்ன்னும் போதும் பார்த்தீங்கன்னா இப்போது நல்ல நகை விலை ஏறிக்கிட்டே போகுது, ஆறாயிரத்தி எழுநூறு எட்நூறு கிட்ட வந்துருச்சு. ஸோ இப்போ கூட வந்து இதுக்கு முன்னாடி உங்களால் மாதம் ஒரு கிராம் சேமிக்க முடிஞ்சிருந்தா இப்போ என்னால் மாதம் அவ்வளோலாம் சேமிக்க முடியாது, எனக்கு ஒரு முக்கால் கிராம் தான் சேமிக்க முடியும், எனக்கு கால் கிராம் தான் சேமிக்க முடியும், அரை கிராம் தான் சேமிக்க முடியும்னா அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இதுக்கு முன்னாடி அரை கிராம் வாங்கிட்டு இருந்தால் இப்போ கால் கிராம் வாங்க ட்ரை பண்ணுங்கள். அந்த மாதிரி தான். ஸோ மாதத்துக்கு ஒரு முறை உங்களால் வாங்க முடியுமா, இல்லை எனக்கு ஆறாயிரம் ரூபாய்லாம் சேமிக்க முடியுறது கஷ்டம் அப்படின்னா அப்போ ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை நம்மளால் சேமிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஒன்று ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து நீங்கள் காயினாக வாங்கலாம். அப்படி இல்லைன்னா நகைச்சீட்டு கட்டுறதுல கூட அமௌண்ட் வந்து த்ரீ தௌசண்ட் டூ தௌசண்ட் அந்த மாதிரி அமௌண்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து இதில் நான் இதுக்கு முன்னாடி சொன்ன பாயிண்ட்டு தான் இது. என்ன தேவைக்காக வந்து நம்ம சேமிக்கிறோம் அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணும். எதிர்கால சேமிப்பு அப்படின்னா உங்களோட ஃப்யூச்சர், அதாவது நீங்கள் ரிட்டையர்மெண்ட் லைஃப்க்கு அப்புறம் ஒரு சேமிப்பாக இருக்கலாம்.
ஒரு இன்சூரன்ஸ்லேயோ மற்ற இதுலேயோ எதுலேயுமே வந்து பாலிசிஸ்லலாம் வந்து சில பேருக்கு வந்து அது ஒரு நம்பிக்கை இருக்காது. நிறைய பேருக்கு வந்து அதை தொடர்ந்து கட்டவும் முடியாது. அது மாதிரி தான் நிறைய பேரோட பாலிசிஸ் வந்து லேப்ஸ் ஆகிருக்கும். ஈவன் எங்கள் வீட்லேயே அந்த மாதிரி நடந்திருக்கு. பாலிசி எடுக்கும்போது எடுத்துருவோம், ஆனால் அதை வந்து கண்டினியூவாக கட்டுறவங்க அதனால பயனடைகிறவங்க வந்து ரொம்ப கம்மி தான். ஸோ அந்த மாதிரி நம்பிக்கை இல்லாதவங்க கண்டிப்பாக தங்கத்தில் வந்து சேமிப்பு ஆரம்பிக்கலாம். அந்த மாதிரி சேமிக்கிறவங்க வந்து எதிர்கால சேமிப்பு அடிப்படையில் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் காயினாக வாங்கலாம், இல்லை டிஜிட்டல் கோல்டாக வாங்கலாம். ஸோ நான் அந்த வீடியோவோட பின்னாடி நான் அதெல்லாம் சொல்கிறேன். அந்த மாதிரி என்ன தேவைன்றதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை உங்கள் குழந்தைங்க இப்போ ஸ்கூல் தான் படிச்சுட்டு இருக்காங்க, அவங்களோட ஹையர் எஜுகேஷனுக்கு வாங்கணும். ஏன்னா தங்கமோட விலை என்றைக்கும் ரிவர்ஸ் ஆக போகிறது கிடையாது, ஏறிட்டே தான் போக போகுது. அன்னைக்கு அவங்க ப படிப்புக்கு வந்து படிக்கும்போது நீங்கள் இன்னைக்கு சேமிக்கிறத வச்சு ஒன்று நீங்கள் வந்து அடகு வச்சு கூட ஹெல்ப் பண்ணலாம், இல்லை முழுசாக விற்றா கூட பணம் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். ஸோ இப்போ ஒரு லேண்டெல்லாம் நம்ம வாங்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா நகையை விட லேண்டோட ரொம்ப அட்டாச் ஆகிடுவோம். எல்லாரும் வந்து மிடில் கிளாஸில் இருக்கவங்க கஷ்டப்பட்டு ஒரு லேண்ட் வாங்கிட்டா அந்த லேண்டை வந்து என்ன ஒரு காரணம் வந்தாலும் கொடுக்கறதுக்கு மனசு வராது. இப்போ இந்த மாதிரி எதிர்காலத்தில் உங்கள் குழந்தைங்களோட கல்விக்கோ இல்லை ஒரு மெடிக்கல் செலவுக்கோ எதுக்கோ ஒன்று எமர்ஜென்சி தேவைப்படும் போதும் உங்களோட கண்டிப்பாக நீங்கள் வாங்கின லேண்டு அட்டாச் ஆகிருக்கும். அதை வந்து கண்டிப்பாக கொடுக்கணுன்றது வந்து யாராலையும் முடியாத ஒரு இது, எமோஷ்னலாக நம்ம அட்டாச் ஆகிடுவோம். ஸோ அதனால் கோல்டு வந்து இந்த மாதிரி ஆட்கள் வந்து கோல்டு சேமிக்கிறதுல வந்து ஆர்வம் காட்டலாம், அதில் வந்து நல்ல பயனும் பெறலாம். அதனால் படிப்புக்காகவும் சேமிக்கிறீங்க அப்படின்னா ஆர்னமெண்ட்ஸை தவிர நீங்கள் வந்து சீட்டு ஏன் போட வேணாம் அப்படின்னு சொல்கிறேன்னா, சீட்டு போட்டு நீங்கள் வாங்க போகிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆர்னமெண்ட்டாக எடுக்கிறவங்களுக்கு தான் அந்த நகைச்சீட்டு லாபம், அவங்களுடைய வேஸ்டேஜ் ப இது பெனிஃபிட்காக. மோஸ்ட்லி கோல்டு சீட்டில் வந்து அவங்க காயின் வந்து யாரும் வந்து வாங்குற மாதிரி அந்த சீட்டே வச்சுருக்க மாட்டாங்க. நீங்கள் அப்படி ஏதாவது ஒரு கடையில் காயின் வாங்கிக்கலாம் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி தாராளமாக சீட்டு போட்டு வாங்குங்க. நீங்கள் தனியாக காயின் வாங்கினா ஒன் ஆர் டூ பர்சன்டேஜ் ஆகும். அந்த ஒன் ஆர் டூ பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு டிடெக்ட் ஆகும். அதனால நீங்கள் எந்த கடையில் அந்த மாதிரி இருக்கோ நீங்கள் அந்த மாதிரி பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் குழந்தைங்க இப்போ ஸ்கூலில் இருக்காங்க, எங்களோட இது படி வழக்கப்படி நாங்கள் வந்து நகை செய்யணும், நகை போடணும், மினிமம் இவ்வளோ சேமிக்கணும், இல்லை எனக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து நகைச்சீட்டு ஆரம்பிச்சிருங்க. நகைச்சீட்டு போட்டு ரெண்டு குழந்தைங்க இருந்தால் ரெண்டு பேர் பேர்லேயும் ஆயிரம் ஆயிரமாவது ஆரம்பிங்க. ஆயிரம் வருஷத்தில் ஒரு ரெண்டு கிராம் மூணு கிராம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கூட நீங்கள் சேமிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மினிமம் ஃபஸ்ட்டு பத்து கிராம் அதுதான் சேமிக்கிறது தான் ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டம். ஒன்ஸ் நீங்கள் அந்த பழக்கத்தை வந்து பழக்கப்படுத்திட்டு அந்த நகைச்சீட்டில் வாங்குறதோ இல்லை நகை நகை தொடர்ந்து வாங்குறதுல நீங்கள் வந்து பழகிட்டீங்க, இது தொடர்ந்து அதை பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நகை ஒன்ஸ் நீங்கள் ஒரு கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் கட்ட ஆரம்பித்து நீங்கள் சேர்த்துட்டே வந்தீங்கன்னா அது நாளடைவில் உங்களுக்கு பழக்கமாக மாறி உங்கள் கையில் நிறைய நகை சேரும். அப்போ அந்த மொதல் பத்து கிராம் இன்னைக்கு விற்கிற விலைக்கு நான் பத்து கிராம் ஸோ சொல்லியிருக்கேன். ஸோ மினிமம் வந்து ஒரு பவுனாவது சேமிக்கணும் அப்படின்றத டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து கட்ட முடிகிற அமௌண்ட்டாக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும்.
எல்லாரும் செய்கிறாங்க நானும் செய்கிறேன்ற மாதிரி இல்லை. உங்களுக்கு தான் தெரியும் உங்கள் வீட்டோட சுச்சுவேஷன், உங்களுக்கு என்ன வரவு செலவு கணக்கு எவ்வளோ இருக்குது எல்லாமே உங்களுக்கு தான் தெரியும். அப்போ மாதம் எனக்கு குறைஞ்சபட்சம் இவ்வளோ இவ்வளோ காசு கண்டிப்பாக சேரும்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அந்த அமௌண்ட்டை வந்து அப்படியே தூக்கி நகைச்சீட்டாக கட்டுங்க, இல்லை காயின் வாங்குறதுல ஆர்வம் காட்டி சேர்த்து வைங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நகைச்சீட்டோட நன்மை தீமைன்னு எழுதியிருக்கேன். நகை சீட்டில் வந்து நன்மை என்னன்னா நிறைய நன்மை தான் இருக்குது. ஆர்னமெண்ட்ஸாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நகைச்சீட்டு போட்டு வாங்குங்க. இப்போ என்னோட வீடியோலேயே நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஷேர் பண்ணியிருந்திருக்கேன். ஒரு நகை வாங்குறதுல வந்து அவசரம் இல்லாமல் நான் வந்து சீட்டு போடுறதுக்கு முன்னாடி அந்த காசு செலவாயிடக்கூடாதுன்னு உடனே வாங்கினேன். அதனால பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய வேஸ்டேஜ் வந்து இப்போ கிட்டத்தட்ட முப்பதாயிரத்துக்கு மேலேயே போயிடுச்சு. நீங்கள் நினச்சி பாருங்கள், முப்பதாயிரம்னா அதில் எவ்வளோ வாங்கியிருக்கலாம் அன்னைக்கு அப்படின்ட்டு. ஸோ அது மாதிரி அது வந்து முன்பின் யோசனை இல்லாமல் ஒரு சில நேரத்தில் வந்து நம்ம வாங்குறது தான். ஸோ அந்த காசை கூட நான் வந்து கடையில் கொடுத்து வச்சுருந்து பதினோரு மாதம் கழித்து நான் வாங்கியிருந்திருக்கலாம். அந்த முப்பதாயிரம் எனக்கு லாபமாக தான் இருந்திருக்கும். பட் வந்து எனக்கு பொறுமை இல்லை, எனக்கு அது தேவை. எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருந்தது, எனக்கு அந்த நகை வந்து போட்டுட்டு போக வேண்டிய சூழ்நிலை, அதனால் நான் வாங்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி நகை சீட்டு போட்டு வாங்குறதுல நன்மை தான் இருக்கும் எல்லாருக்குமே. சீட்டு போட்டு வாங்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு டெடிக்கேஷன் இருக்கும், கட்டி தான் ஆகணுன்ற இது இருக்கும், ஒரு கம்பல்ஷன் இருக்கும். இதனால வந்து இப்போ நம்மளே ஒரு காயின் வாங்குறோன்னா இந்த மாதம் ஏதாச்சும் செலவு வருது அப்படின்னா சரி ஓகே நெக்ஸ்ட் மந்த் நம்ம வாங்கிக்கலான்னு கூட இருக்கலாம். பட் சீட்டுன்னு ஆரம்பிக்கும் போது நம்ம கண்டிப்பாக அதை ஒரு பழக்கத்துக்கு வந்துடும், நம்ம கட்டி தான் ஆகணும். அப்போ தான் வந்து நமக்கு அதனுடைய பெனிஃபிட், அவங்க கொடுக்குற பெனிஃபிட் கிடைக்கும். எல்லா மாதமும் கட்டு தொடர்ந்து கட்டினாதான் அவங்க கொடுக்குற பெனிஃபிட் கிடைக்குன்ற அந்த ஒரு பயம் நமக்கு இருக்கிறதுனால கரெக்டாக நம்ம கட்டிடுவோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சில கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி கூட இல்லாமலாம் கொடுக்குறாங்க, மங்களன் மங்கள், என்எஸ்கே அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி கட்டி நம்ம ஆர்னமெண்ட்ஸ் வாங்கும்போது நம்மளுக்கு ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். அதனால நகைச்சீட்டு போடுறதுல நிறைய லாபம் தான் இருக்குது நம்ம சொல்லணும் அப்படின்னா. ஸோ சின்ன சின்ன நகைகள்லாம் இப்போ ஒன் கிராம் டூ கிராம் இப்போ நம்ம சேமிக்கிற சேமிப்பில் நம்ம கொடுக்குற கம்மி காசில் என்னால் ரெண்டு கிராம் மூணு கிராம் தான் சேமிக்க முடியும் நகைச்சீட்டு போட்டாலுமே நினச்சா கூட அதில் நம்ம ஒரு தோடு வாங்கலாம், தோடு கூட வாங்கலாம், மோதிரம் வாங்கலாம். இப்போ இந்த மாதிரி தோடு மோதிரம் வந்து நீங்கள் நார்மலாக வெளியே போய் வாங்க பர்ச்சேஸ் பண்ணாலே ஜென்ரலாக வேஸ்டேஜ் வந்து பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே தான் போட்டிருப்பாங்க. அப்போ இந்த குட்டி குட்டி நகைகளுக்கு தான் வேஸ்டேஜ் அதிகம். இதை நீங்கள் நகைச்சீட்டுக்கு போட்டு எடுக்கும்போது ரொம்பவே லாபமாக இருக்கும். அடுத்து நகைச்சீட்டுனால ஏற்படுற தீமைனா ஒன்றே ஒன்று தாங்க நான் சொல்லுவேன். நகைச்சீட்டு போடும்போது யாருமே முன்பின் யோசிக்காமல் இந்த கடை ஃபேமஸ் கடை, இந்த கடையோட ஆட் அதிகமாக வருது, இந்த கடையில் வந்துட்டு டிசைன்ஸ் ஜாஸ்தி அந்த மாதிரி நினச்சிட்டு எதையுமே யோசிக்காமல் சிட்டு போட்டுருவாங்க. சிட்டு போட்டதுக்கப்புறம் தான் அவங்க கவனிப்பாங்க அந்த சி சிட் ஸ்கீம் அவங்களுக்கு லாபமாகவே இருக்காது. என்னென்னா வேஸ்டேஜோட இதில் எடுக்க முடியும், பதினாலு பர்சன்டேஜுக்குள்ளே தான் எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு இது இருக்கும், கம்பல்ஷன் இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து கிராமாக வர வைக்கிறது பெஸ்ட்டாக இல்லை அமௌண்ட்டு பேசிஸில் வைக்கிறது பெஸ்ட்டாக எதுவுமே யோசிச்சிருக்க மாட்டாங்க. நகை விலை ஏறிக்கிட்டே போகும்போது அமௌண்ட்டாக வர வைக்கிறது நஷ்டம்தான். அவங்க தெ அவங்க ஆரம்பிக்கிற அந்த ஒரு இதில் அதை பார்க்காம போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுடைய தேவையை வந்து உணராமல் அவங்க வந்து ரேண்டமாக போயிட்டு ஒரு கடையை பார்த்து போடுறது அது வந்து தப்பு. நீங்கள் நகைச்சீட்டு போடுறீங்கன்னா எது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குன்றத நல்லா யோசித்து டிசைட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நீங்கள் போடணும். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன பாயிண்ட்ஸ்னால் டிஜிட்டல் கோல்டு கோல்டு பீஸ் பற்றி சொல்கிறேன். இப்போ என்னென்னா ஆர்னமெண்ட்ஸ் வந்து யார் வாங்கலான்னு ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். அப்போ எதிர்காலத்தோட சேமிப்புக்கு தான் வாங்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் காயினாக தான் கூட வாங்கி வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அதில் வந்து நம்ம செக்யூர்டாக வீட்டில் பத்திரமா வச்சுருக்கணும். இப்போ நம்ம ஒரு லாக்கர் வாங்கி பேங்க்கில் வருஷத்துக்கு பணம் கட்டி வைக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க பாண்ட் இருக்குது, டிஜிட்டல் கோல்டு கோல்டு பீஸாக கூட நீங்கள் வந்து உங்கள் பணத்தை சேமிக்கலாம். டிஜிட்டல் கோல்டுனா கண்டிப்பாக அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே வாங்கணும் அப்படின்ற கட்டாயம்லாம் இருக்குது. இன்னொன்று, நீங்கள் அந்த மாதிரி இல்லாமல் நான் வந்து சே டிஜிட்டல்லே வச்சு சேர்க்கலாம் அப்படின்னா ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் கோல்டு பீஸ் இந்த மாதிரி ஆன்லைனில் வந்து நீங்கள் வா ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து கோல்டு பீஸாக வாங்கி நீங்கள் சேவ் பண்ணலாம். அப்போ பதின பத்து பதினஞ்சு வருஷம் வரைக்கும் நீங்கள் ஹோல்டு பண்ணலாம் உங்கள் கோல்டை வந்து டிஜிட்டலாக. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் இல்லை கோல்டு ஆர்னமெண்ட்டு எது வாங்கணுன்றதை நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. கோல்டு காயினில் வந்து நம்ம வந்து அடகு வைக்க வச்சு அதனால் ஒரு பணம் திரட்டணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து கோல்டு காயினில் வந்து பெருசாக இமிடியட்டாக நமக்கு எந்த ஒரு ரிசல்ட்டுமே கிடைக்காது. எந்த பேங்க்லேயும் வாங்க மாட்டாங்க. கோல்டு காயின் வச்சு நம்ம வந்து என்னென்னா விற்க தான் முடியுமே தவிர அதை வந்து அடகு வைக்க முடியாது. ஆனால் இதே நீங்கள் ஒரு நேஷ்னல் பேங்க்கில் ஆர்னமெண்ட்ஸ் கொண்டு போய் கொடுத்தீங்க, நகையாக கொடுத்தீங்கன்னா உடனே லோன் கிடச்சிரும். அப்போது நீங்கள் வந்து வாங்குகிற நகையை வந்து விற்கணுன்றதை வந்து நான் எப்பயும் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். நீங்கள் பின்னாடி எதிர்காலத்துக்காக ஃப்யூச்சரில் விற்க போகிறீங்கன்னா அது வேற. இடைப்பட்ட காலங்களில் ஏதாவது உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி தேவை வருது அப்படின்னா இந்த காயினாக இருந்தால் நீங்கள் விற்று தான் ஆகணும். ஆனால் அதுக்கப்புறம் அந்த காயினை அன்னைக்கு வந்து திருப்பியும் நம்ம ஒரு ஒரு கிராமம் வாங்குறது யோசிச்சிங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ உங்களுடைய மிகப்பெரிய கோலுக்காக சேமித்த இந்த தங்க நகையை வந்து சின்ன சின்ன செலவுகளுக்கு வேணும், அந்த டைமில் எனக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து காயினாக வாங்கியிருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுடைய சின்ன சின்ன செலவுகளுக்கு அதை விற்க தான் நேரிடும். அதுக்கு பதிலாக ஆர்னமெண்ட்டாக நீங்கள் நகையாக வாங்கும்போது அதை வச்சு அதுக்கு அகேன்ஸ்டாக பணம் வாங்கிக்கலாம். ஸோ இது எல்லாமே நீங்கள் பண்ணணும், இந்த சேமிப்பெல்லாம் நடக்கணும் அப்படின்னா இந்த பத்து கிராமாவது வருஷத்தில் சேமிக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக மாதத்தில் சம்பளம் வந்தோடனே ஃபஸ்ட்டு சேமிப்புக்கு ஒரு பகுதி எடுத்து வச்சுட்டு இருக்கிற மீதி பணத்தில் எவ்வளோ சிக்கனப்படுத்த முடியும், அதில் எப்படி சேமிக்கலாம்னு நீங்கள் பார்த்து நீங்கள் சேமிச்சிங்க அப்படின்னா ஒரு வருஷத்தில் ப பத்து கிராம் வாங்குறது அவ்வளோ கஷ்டம் கிடையாது. ரொம்ப மிடில் கிளாஸ்க்கு கீழே கம்மியாக இருக்கிறவங்க கூட பத்து கிராம் இல்லைனாலும் அஞ்சு கிராம் இல்லை அரை பவுனாவது உங்களால் கண்டிப்பாக வாங்க முடியும்.
சேமிப்பை மட்டும் கை விட்டுறாதீங்க. சிக்கனமாக நம்ம செலவு பண்ணும்போது அந்த சிக்கனத்துலேயே சேமிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.